உந்தனின் சாட்சியை வாழ உள்ளத்தில் வெகு நாளாய் ஆசை. உம்மிடம் வந்தே உள்ளத்தை தந்தே சாட்சியாய் வாழ்ந்திடுவே. உம்மிடம் வந்தே உள்ளத்தை தந்தே சாட்சியாய் வாழ்ந்திடுவே. ஏசையா ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. வழி விலகுவது, அதாவது சத்திய வழியை விட்டுவிட்டு தவறான அல்லது கெட்ட வழியில் செல்வது. சத்திய வழியை விட்டு விலகி ஆண்டவருடைய பார்வையிலிருந்து எல்லாரும் வழி விலகி போனார்கள், மேலும் மயங்கி போனார்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய இரண்டாம் நிருபத்தின் 2ஆம் அதிகாரத்தில் வழிவிலகி போனவர்களுடைய ஒரு பெரிய பட்டியலை எழுதியிருக்கிறார். அவர் கூறுகிறதாவது, நோவாவின் காலத்தில் அநீதியுள்ளவர்கள் ஜலப்பிரளயத்தால் மாண்டு போனார்கள். மேலும் அக்கினியால் நாசமாக்கப்பட்ட சோதோம் கொமோராவில் உள்ளவர்களும் அநீதியுள்ளவர்களும் வழிவிலகி போனவர்களுமாய் இருந்தார்கள். அதுபோலவே யாரெல்லாம் அசுத்த இச்சைகளின்படி மாம்சத்துக்கு ஏதுவாய் நடந்து ஆண்டவருடைய கர்த்தத்துவத்தை கேவலமாக எண்ணுகிறார்களோ அவர்கள் எல்லாரும் அகங்காரம் மற்றும் பிடிவாத குணமுள்ளவர்களாய் இருக்கிறார்கள். மேலும் உயர்ந்த பதவியில் உள்ளவர்களை குறித்து தூஷிக்கவும் அஞ்சமாட்டார்கள். இவர்கள் ஒரு நாள் வாழ்வை இன்பம் என்றெண்ணி கரைகளும் லட்சிகளுமாய் இருந்து உங்களோட விருந்துண்கையில் தங்கள் வஞ்சனைகளில் உல்லாசமாய் வாழ்கிறவர்கள். விபச்சார மயக்கத்தால் நிறைந்தவர்களும் பாவத்தை விட்டோயாதவைகளுமாய் இருக்கிற கண்களை உடையவர்கள். உறுதியில்லாத ஆத்மாக்களை தந்திரமாய் பிடித்து பொருளாசைகளில் பழகின இருதயத்தையுடைய சாபத்தின் பிள்ளைகள். இவ்விதமாக பேதுரு அவர்களை சபிக்கப்பட்டவர்கள் என்று கூறுகிறார். பேதுருவின் வார்த்தையின்படி ஆண்டவர் நியாயாதிபதியாயிருக்கிறார். இது நிமித்தமாகவே அவர் இந்த கெட்டுப்போன அநீதியுள்ள மக்களை நியாய தீர்ப்பு நாளுக்கென்றே விட்டு வைத்திருக்கிறார். ஆனால் ஆண்டவர் இரக்கமும் கிருபையும் உடையவராயிருக்கிறார். இது நிமித்தமாக அவர்கள் தங்கள் அநீதியின் வழியை விட்டுவிட்டு நீதியின் வழியை பின்பற்ற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
அக்கிரமத்தினால் கெட்டுப்போன மனுக்குலத்தை நீதிமான்களாக்கும்படிக்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சபிக்கப்பட்ட மரணத்தை சிலுவையில் சகித்தார். மேலும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் தங்கள் அநீதியின் தண்டனையிலிருந்து விடுதலையாகி நீதிமான்களாக எண்ணப்படுவார்கள். மேலும் நித்திய ஜீவனின் பங்காளர்களாவார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் நீதியின் வழியில் நடக்க விரும்புவீர்களா? செய்த பாவத்திற்காக நீங்கள் மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பை பெற்று பாக்கியவான்களாக வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.